தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அசோகவனத்திலே பிராட்டியானவள் தனியாக அமர்ந்து கொண்டு பழைய கால நிகழ்ச்சிகளெல்லாம் வரிசையாக எண்ணி பார்க்கின்றாள். அவள் வேதனை வருகின்றாள். ஒரு மனைவி என்பவள் கணவனுக்கு உணவிட்டு தான் பரிமாறி அவன் உண்கின்ற காட்சியினை காண வேண்டும் என்று நினைப்பது இயல்பு. அப்படி தனக்கு கடமை என்று இருக்கக்கூடிய ஒன்றினை செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று வருந்துகிறாள். அதே போல விருந்தோம்பல் என்பது ஒரு குடும்பத்தினுடைய முக்கியமான கடமை அல்லவா? ராமனை காண்பதற்காக அங்கே அந்த காட்டிலே இருக்கக்கூடிய சில முனிவர்கள் வந்து பார்க்கும்பொழுது அவர்களுக்கெல்லாம் எப்படி பரிமாறி அந்த விருந்தினரை சரியாக பராமரிக்கக்கூடிய ஒரு பணியினை செய்ய முடியாதே, ஒரு பெண் செய்வதைப் போல ஒரு ஆணாலே சிறப்பாக செய்ய முடியாது. தேவையானதை கேட்டு மனம் உவந்து பரிமாறுவது என்பது பெண்களுக்குண்டான தனி சிறப்பு, அது ஒரு கலை. அதையெல்லாம் எப்படி ராமன் தனித்து இருக்கும்போது என்னதான் இலக்குவன் கூட இருந்தாலும் கூட எப்படி விருந்தினரை பார்த்து சரியாக பராமரித்து அவர்களை மகிழ்விக்க முடியாதே என்று எண்ணி வேதனைப்படுகிறாள். அருந்தும் நெல் அடகு ஆர் இட அருந்தும் என்று அழுங்கும், விருந்து கண்டபோது என் உருமோ என விம்மும், மருந்தும் உண்டுகொள் யான் கொண்ட நோய்க்கு என்று மயங்கும், இருந்த மாநிலம் செல்லரித்து எழவும் ஆண்டு எழாதாள். இவள் வேதனையிலே அப்படியே சிந்தனையில் மூழ்கி கிடக்கின்ற காரணத்தினாலே எழுந்திருக்க கூட இல்லையாம். அசையாமல் இருக்கின்ற காரணத்தினாலே கரையான் அந்த இடத்துல புற்று வைத்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆழ்ந்திருக்கிறாள் தன்னுடைய கவலை எண்ணங்களில். இப்படி வேதனைப்பட்டு இருக்கும் பொழுது பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளையும் அவள் தன்னுடைய மனதிற்குள்ளாக அசை போட்டு பார்க்கிறாள். பழைய நிகழ்ச்சி இருந்தாலும் சித்திரமாக பதிந்த நிகழ்ச்சி என்பதனாலே அதை எண்ணி பார்க்கிறாள். நீ நாளை முடிசூட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது ராமனுடைய முகமானது பளிச்சென்று இருந்தது.
ஆனால் அன்று இரவே அந்த காட்சியானது மாறுகிறது. நீ இந்த ராஜ்யத்தை பரதனுக்கு கொடுத்து விட்டு 14 ஆண்டுகள் பல்வேறு விதமான முக்கியமான தலங்களுக்கெல்லாம் சென்று நீராடி தவம் மேற்கொண்டு வர வேண்டும் என்று கைகேயி தசரதன் சொன்னான் என்று ராமனிடத்திலே சொன்னபொழுது அப்பொழுதும் அவனுடைய முகத்திலே எந்த விதமான மாற்றமும் ஏற்படவில்லையாம். எப்படி தாமரையானது, அன்றலர்ந்த தாமரையானது எவ்வளவு தூரத்திற்கு தன்னுடைய நிறம் மாறாமல் அப்படியே சிறப்பாக இருக்குமோ அந்த நிலையிலே நீ பதவி ஏற்க வேண்டும் நாளை காலையில் என்ற பொழுதும், இல்லை இந்த பதவியை பரதனுக்கு கொடுத்து விட்டு நீ காட்டுக்கு சென்று 14 வருடங்கள் தவமெல்லாம் மேற்கொண்டு புண்ணிய நதிகளெல்லாம் நீராடி பின்னாலே தான் இந்த நாட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்ன பொழுதும் அவனுடைய முகத்திலே எந்த விதமான மாற்றமும் இல்லையா. மெய் திருப்பதம் மேவு என்ற போதிலும் இத்திரு துறந்து ஏகு என்ற போதிலும் ரெண்டு நிலை, ஒன்று பதவி ஏற்றுக்கொள்வது, இன்னொன்று பதவி துறப்பது. ரெண்டு நிலையிலும் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். அதை எண்ணி பார்க்கிறாள். பதவி ஏற்க வேண்டும் என்று சொன்ன பொழுது எப்படி மலர்ந்திருந்ததோ அதே போல பதவியை துறந்த நீ காட்டுக்கு போய் 14 ஆண்டுகள் இருந்து நதிகளெல்லாம் புண்ணிய நதிகளெல்லாம் நீராடி பின்னாலே வர வேண்டும் என்று சொன்ன பொழுதும் அவனுடைய முகத்திலே எந்த விதமான மாற்றமும் இல்லையா. அந்த சிறப்பினை எண்ணி பார்க்கிறாள். அடுத்து இன்னொரு காட்சியும் எண்ணி பார்க்கிறாள். எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் ஏழை பணக்காரன் என்றோ ஜாதி வேறுபாடுகளை எல்லாம் பார்க்காமல் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடுகளெல்லாம் இல்லாமல் குகனோடு அவன் உரையாடி வந்த அந்த காட்சியினையும் எண்ணி பார்க்கிறாள். நான் அரசன், நீ சாதாரண ஒரு படகோட்டிதான் என்ற உணர்வுகளெல்லாம் இல்லாமல் நீ எனக்கு தம்பி முறை, என்னுடைய மனைவி உனக்கு மன்னி மாதிரி, என்னுடைய சகோதரன் உனக்கு தோழன், நம்முள் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது, நீ என்னுடைய உறவுக்காரன் என்று ராமன் சொன்னானே அந்த காட்சியினை நினைத்து பார்க்க. ஆழநீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடலுக்கு எம்பி நின் தம்பி, நீ தோழன், மங்கை கொழுந்தி என சொன்ன வாழி நண்பினை உன்னி மயங்குவன். எவ்வளவு சிறப்பாக வேறுபாடு பார்க்காமல் அவனை துணைவனாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய மனைவியும் அவனுடைய மன்னியாக சொல்லி தன்னுடைய தம்பியையும் அவனுடைய உற்ற நண்பனாக சொன்ன அந்த காட்சியை நினைத்து பார்க்கிறாள். இப்படியெல்லாம் வேதனைப்பட்டு விம்மிக் கொண்டிருக்கிற அந்த காட்சியினை ஹனுமனும் பார்க்கிறான். ஹனுமன் மரத்திலே ஒளிந்து கொண்டு தன்னை மறைவாக வைத்து கொண்டு இந்த காட்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். ஐயோ, எவ்வளவு சிறப்பு! இவள் பெண்ணாக தோன்றிய காரணத்தினாலே பெண்மை என்பதே பெருமை பெற்றது. இவள் இப்படியெல்லாம் மிகச் சிறப்பான முறையிலே நோன்பு நோற்பதைப் போல, தவம் இருப்பதைப் போல இருக்கின்ற இந்த காட்சியினை எல்லாம் காண்பதற்கு ராமனுக்கு கொடுத்து வைக்கவில்லையே என்று எண்ணுகிறாள். பேண நோற்றது மனைப்பிறவி பெண்மை போல் நாணம் நோற்று உயர்ந்ததே நங்கை தோன்றல். இந்த பெண் சீதா பிராட்டியானவள் அவதரித்த காரணத்தினாலே பெண்மைக்கே பெருமை ஏற்பட்டு விட்டது, நாணம் சிறப்பு பெற்றது. இப்படி இவள் சிறப்பாக தவம் இருப்பதைப் போல இருக்கின்ற ஒரு காட்சியினை பார்ப்பதற்கு ராமனுக்கு கொடுத்து வைக்கலையேன்னு வருத்தப்பட்டானாம். பேண நோற்றது மனை பிறவி பெண்மை போல் நாணம் நோற்று உயர்ந்தது நங்கை தோன்றலால் மான நோற்று ஈண்டு இவள் இருந்த ஆறு எல்லாம் காண நோற்றிலன் அவன் கமலக் கண்களால். அப்புறம் ஐயுறுகிறான், இவ்வளவு சிறப்பு பெறுவதற்கு, இவளுக்கு இவ்வளவு உயர்வு அடைவதற்கு காரணம் என்ன? தர்மதேவதை செய்த தவத்தினாலோ, இல்லை இவளுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஜனகன் செய்கின்ற கர்மமோ, தன்னுடைய கடமைகளில் தவறாமல் நாட்டு மக்களை காப்பாற்றுவதே தன்னுடைய கடமை என்று எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து வைக்கக்கூடிய தன்மையை உடையவனாக விளங்கக்கூடிய ஜனகன் பண்ணின புண்ணியமோ எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. ஐயோ, இதையெல்லாம் எப்படி எடுத்துச் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லையே. தருமமே காத்ததோ ஜனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ அருமையே அருமையே யார் இது ஆற்றுவார்? யாரப்பா இப்படி சிறப்பாக தவம் இருப்பதைப் போல இருக்க முடியும்? அருமையே அருமையே யார் இது ஆற்றுவார்? ஒருமையே எம்மனோர்க்கு உரைக்கற்பாலோ. இது எப்படி நான் எடுத்துச் சொல்ல முடியும் என்று வேதனைக்கின்றான் பார்க்கின்ற அனுமனும். இப்போ ஒரு அருமையான காட்சி ஒன்று வருகிறது. சாதாரணமாக திரைப்படங்களில் மூன்று காட்சிகளே ஒரே ஃப்ரேமில் இணைத்து காட்டுவார்கள். அதை போன்ற ஒரு நிலையினை கம்பன் தன்னுடைய சிறப்பான சொல்லாற்றலினால் இந்த கவிதையை காட்டுகின்றான்.
அவள் இப்படி சிந்தித்து வேதனைப்பட்டு விம்மிக் கொண்டிருக்கின்ற காலத்திலே ராவணன் அங்கே வந்து அவளை மயக்க பார்க்கிறான். தன்னுடைய ஆற்றல், தன்னுடைய செல்வம், தான் சாதிக்கும் திறமை எல்லாவற்றையும் சொல்லி சீதா பிராட்டியை மயக்க பார்க்கிறான். மூன்று நிலை. ஒன்று ராவணன் பேசுவது, சீதை துடிப்பது, இதை பார்த்து ஹனுமன் வேதனைப்படு. இந்த மூன்று காட்சிகளையும் ஒரே பாடலிலே இணைத்து காட்டுகிறான் கம்பன் தன்னுடைய சொல் திறத்தினாலே. கூசி ஆவி குலை ஒருவாளையும் ஆசையால் உயிர் ஆசை அழிவானையும் ராவணன் காசியில் கண் இணை சான்று எனக் கண்டனன் ஊசல் ஆடல் ஒழிந்த உளத்தினான். உயர்ந்த உலகத்திலேயே மிகச் சிறப்பாக இருக்கக்கூடியவனான ஹனுமன் அவள் மேலே வைத்திருக்க ஆசையினாலே ராவணன் பேசுகின்ற ஒரு நிலையையும், தன்னை உயர்த்தி பேசுகின்ற அந்த ஒரு காட்சியையும், இவைகளையெல்லாம் கேட்டுவிட்டு காதை பொத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு கூசுகின்ற அந்த பிராட்டியையும் காண்கின்றான். மிகச் சிறப்பான பாடல். காட்சி அமைப்பு என்பார்கள், அது மிகச் சிறப்பாக இருக்கிறது. அப்படி அவளை பார்த்து விட்டு, இந்த காட்சியை பார்த்து விட்டு மனதிற்குள்ளாக நினைக்கிறான் அனுமன். வாழி ஜானகி, வாழி இராகவன், வாழி நான்மறை, வாழியே அந்தணர், வாழி நல்லறம் என்று உற வாழ்த்தினான். ஊழிதோறும் உயர்வும் சீர்த்தியான். இனி வருகின்ற எல்லா காலத்துக்கும் சிறப்பு பெறக்கூடியவனாக இருக்கக்கூடிய இந்த அனுமன் இந்த பிராட்டியையும் அவளுடைய கணவனாக இருக்கக்கூடிய ராமனையும் புகழ்ந்து மனதார வாழ்த்துகிறான். இந்த நேரத்திலே தான் எப்பேற்பட்ட சிறப்புடையவன், தனக்கு எவ்வளவு செல்வச் செழிப்பு இருக்கிறது, தனக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்பதையெல்லாம் சொல்லி இதற்கெல்லாம் சீதை ஆசைப்படுவாளோ என்று பல்வேறு விதமான விஷயங்களை சொல்கிறான். நான் எல்லா விதமான உலகத்தையும் ஆட்டி படைப்பேன் என்றெல்லாம் சொல்லி மனத்திலே ஒரு களங்கம் உண்டாக்கி ஒரு விதமான குழப்ப நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ராமன் தன்னை புகழ்கிறான். உடனே பிராட்டி சொல்கின்றாள், இதையெல்லாம் அடைவதற்காக நான் உன்னோடு இணங்கி இருக்க வேண்டுமா? நான் இருக்க மாட்டேன். நீ என்ன என்ன திறமையுடையவன், எல்லா உலகத்தையும் ஆட்டி படைப்பவன், எல்லாமே இவனுடைய ஆணைக்கு உட்பட்டது என்று சொல்லி நீ என்னை மயக்க பார்க்கிறாய்.
என்னுடைய ராமன் இருக்கும் பொழுது எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னென்ன காரியங்களையெல்லாம் செய்து முடிக்க முடியும் என்று கருதுகிறாயோ அத்துணை காரியத்தையும் எங்களாலே செய்து முடிக்க முடியும். மேருவை உருவ வேண்டின் விண்பிளந்து ஏக வேண்டின் ஈரேழு புவனம் யாவும் முற்றுவித்திடல் வேண்டின் ஆரியன் பகழி வல்லது. என்னுடைய கணவன் ராமனுடைய அம்புக்கும் வில்லுக்கும் இல்லாத ஆற்றலை நீங்கள் உன்னுடைய பலத்தினாலே என்ன என்ன காரியங்களை செய்து சாதிக்க முடியும் என்று எண்ணுகிறாயோ அதையெல்லாம் என்னுடைய கணவர் ஸ்ரீராமனுடைய வில்லும் அம்புமே செய்து முடிக்கும். அப்படி இருக்கும்பொழுது நீ அர்த்தமில்லாமல் பேசி தேவையில்லாத நன்மை இல்லாத சில காரியங்களையெல்லாம் சொல்லி உன்னுடைய 10 தலையும் நீ தரையிலே விழ வேண்டும் என்று எண்ணுகிறாயா? மேருவை உருவ வேண்டின் விண் பிளந்து ஏக வேண்டின் ஈரேழு புவனம் யாவும் முற்று வித்திடுதல் வேண்டின் ஆரியன் பகழி வல்லது. உனக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது. அறிந்து இருந்தும் உனக்கு தெரிந்திருந்தும் கூட அறிவு இல்லாதாய் நீ முட்டாள்தனமாக பேசுகிறாய். சீரிய அல்ல சொல்லி தகுதியற்றவற்றையெல்லாம் சொல்லி தலை பத்தும் சிந்துவாயோ, உன்னுடைய 10 தலையும் இழக்கப் போகிறாயா? ராவணனே, உன்னையெல்லாம் நான் மதித்து உனக்கு நான் இணங்க மாட்டேன், என்னுடைய ராமன்தான் உயர்ந்தவன் என்று வலியுறுத்துகிறாள் என்ற அளவிலே இந்த அளவிலே இந்த உரையை முடித்துக்கொண்டு அடுத்து என்ன நடக்கிறது என்பதை அடுத்த பதிவிலே பார்க்கலாம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.